பல மருத்துவ குணங்களை கண்ட அரிசி கழுவிய நீர் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். அரிசி கழுவிய நீரில் கார்போஹைட்ரேட்டுகள், அமினோ அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், தாதுக்கள், விட்டமின் பி மற்றும் விட்டமின் இ போன்ற ஏராளமான ஊட்டச்சத்து நிறைந்திருக்கின்றது. தலைமுடிக்கு ஷாம்பு பயன்படுத்திய பின் அரிசி கழுவிய நீரை கொண்டு அலசினால் முடிக்கு வலிமையும் இயற்கையான பொலிவும் கிடைக்கின்றதாம். அதே போன்று கூந்தல் பளபளப்பும் தருகின்றது. அரிசி கழுவிய நீர் அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தியை கட்டுப்படுத்த உதவுகிறது. முகத்தில் எண்ணெய் வழியும் சருமம் கொண்ட நபர்களுக்கு இது நன்மை தருகிறது. அதே போன்று உடல் வெப்பநிலையை சீராக்க அரிசி கழுவிய நீரை குடிக்கலாமா. கோடை காலத்தில் உடலில் அதீத நீரிழப்பு ஏற்படும். அப்போது அரிசி தண்ணீரை உட்கொள்வது உடலை குளிர்விக்க ஒரு சிறந்த வழியாக இருக்கின்றது. பாகற்காய், சுண்டைக்காய் போன்ற கசப்பு சுவை கொண்ட காய்கறிகளை அரிசி களைந்த நீரில் சில மணி நேரம் ஊற வைத்து பிறகு சமைத்தால் அவற்றின் கசப்பு சுவை குறைந்து ருசியாக சுவையாக இருக்கும் அப்படி என்றும் சொல்லப்படுகிறது. கிழங்கு வகைகளை அரிசி கழுவிய நீரில் வேக வைத்தால் அது வேகமாக வெந்து விடுகிறதாம். கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு போன்றவற்றை இந்த நீரில் ஊற வைத்து சமைத்தால் அவற்றின் அரிப்புத்தன்மை நீங்கிவிடுகிறது. அதே போன்று தூய்மையான பருத்தி துணியை அரிசி நீரில் நனைத்து அதை முகத்தின் மீது சிறிது நேரம் மென்மையாக தேய்த்தால் சரும துளைகள் மறைந்து சருமம் பொலிவு பெறுகிறது. குளிக்கும் போது சிறிது அரிசி கழுவிய நீரை குளியலில் சேர்க்கலாமா. இது அன்றைய மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் போக்கும் தன்மை கொண்டிருக்கின்றது. மேலும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்குமா. அரிசி கழுவிய தண்ணீருடன் கொஞ்சம் சாதாரண தண்ணீரை சேர்த்து குழந்தைகளுக்கு குளிப்பாட்ட பயன்படுத்தலாம். இது அவர்களுக்கு சரும நோய்கள் வராமல் தடுப்பதுடன் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கிறது. தேங்காய் எண்ணெய், ரோஸ் எண்ணெய் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றுடன் சிறிது அரிசி நீரை கலந்து தடவும் போது சருமத்தில் படிந்திருக்கும் இறந்த செல்கள் நீங்குகிறது. இளமை பொலிவு அதிகரிக்கிறது. அரிசி கழுவிய நீரில் துருப்பிடித்த இரும்பு பொருட்களை சில மணி நேரங்கள் ஊற வைத்து எடுத்தால் துரு நீங்கிவிடும் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே போன்று அரிசி களைந்த நீர் செடிகளுக்கு நல்ல உரமாகவும் பயன்படுகிறது. இப்படி ஏராளமான நன்மைகளை நாங்கள் வீணென்று ஊத்துகின்ற அரிசி கழுவிய நீரில் இருக்கின்றது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.